அறிக்கையை உடனடியாக வெளியிட வேண்டும். அறிவியல் பூர்வமான ஆய்வுகளின் அடிப்படையில் தான் இந்த காலம் கணிக்கப்பட்டிருக்கிறது. கிமு ஆறாம் நூற்றாண்டை சார்ந்த நாகரிகம் இது என்கிற முடிவு இன்றைக்கு அது தொடர்பான தொல்லியல் வல்லுநர்களின் தீவிரமான தீர்க்கமான ஆய்வின் அடிப்படையில் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்திய ஒன்றிய அரசால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர்கள் எப்போதுமே வரலாற்றை திரித்து சொல்லுவது வழக்கமாக கடைபிடித்து வருகிற ஒன்று. அந்த அடிப்படையிலே இதனையும் அவர்கள் கையாளுகிறார்கள். இது ஒரு வன்மையான கண்டனத்திற்குரியது. கீழடி ஆய்வறிக்கையை உடனடியாக ஏற்க வேண்டும், அதை வெளியிட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. அதே விமர்சனத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் முன்வைத்திருக்கிறது. எளிய மக்களின் மீது இது போன்ற ஒடுக்குமுறைகள் கூடாது என்பதை அதிகார வர்க்கத்திற்கு சுட்டிக்காட்டக்கூடிய வகையில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளாக இருக்கிற நாங்கள் அதை அவ்வப்போது கூறி வருகிறோம், சொல்லி வருகிறோம், சுட்டிக்காட்டி வருகிறோம். அதனால் கூட்டணிக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. விமர்சனங்களுக்கு இடையிலேதான் தோழமையையும் நாங்கள் போற்றி வருகிறோம். எனவே இது எந்த வகையிலும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்.
பேரணிக்கு இந்த ஹெலிகாப்டர்
அது கட்சியின் முடிவாக எடுக்கப்பட்ட ஒன்று அல்ல. ஆர்வத்தின் அடிப்படையில் சென்னையை சார்ந்த மாவட்ட செயலாளர் ஒருவர் தனிப்பட்ட முறையிலே அந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார். அது காவல்துறையினரால் மறுக்கப்பட்ட பிறகுதான், அனுமதி மறுக்கப்பட்ட பிறகுதான் எங்களுடைய கவனத்திற்கு வந்தது. இந்த பேரணியில் அப்படி மலர் தூவ வேண்டிய ஒரு தேவையும் எழவில்லை, அவசியமும் இல்லை. எனவே அதனால் எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை.
அதுல நம்ம இப்போ சப்போஸ் விருது வழங்கும் விழா, கல்வி விருது வழங்கணும்னா விஜய் வந்து நடத்திட்டு இருக்காரு. அது வந்து பார்த்தீங்கன்னா மாணவிகள் மேல வந்து கை வீசல் வீசுறதுக்கு வேல்முருகன் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. அது நேற்று அங்க இருக்கக்கூடிய மாணவியே ஒரு இது அது வந்து எங்களோட அனுமதியோட தான் அவர் வந்து இந்த மாதிரி விமர்சனம் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது இந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இப்போ மாணவருக்கு இது கொடுக்கும்போது அவங்க கை வச்சு ஒரு அக்கா கை வந்து ஒரு வழக்கம்னா அவங்க பெற்றோர்கள் அது இந்த மாதிரி விஷயத்த தனிப்பட்ட நபர்கிட்ட தான்.
வேல்முருகன் அவர்களின் இந்த கருத்து எனக்கு உடன்பாடு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.